வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னா Colomboல வந்துட்டு ஒரு மாலுக்கு வந்திருக்கிறேன். இந்த மாலோட பேர் ஒன் ஹல்லி பேஸ்ன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு புது விதமான ஒரு மால். இது இந்த மாலு உள்ளே போயிட்டு கொஞ்சம் சுற்றி பார்ப்போம். நான் வந்துட்டு துபாய், அபுதாபி, சவுதி, பஹ்ரைன்லாம் நிறைய மாலுக்கெல்லாம் போயிருக்கிறேன். அங்கே உள்ள மாலுக்கும் இங்கே உள்ள மாலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, இந்த மால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க உள்ளே போயிட்டு இந்த மாலை சுற்றி காமிக்கிறேன். இங்கே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் இப்போ வந்துட்டு இது என்ட்ரன்ஸு. இது உள்ளே வரும்போது ஏர்போர்ட் உள்ள செக்கிங் மாதிரி தான் பண்ணி உள்ளே விட்டாங்க. இது என்ட்ரன்ஸு உள்ளே வந்துட்டேன். உள்ளே வரும்போது பார்த்தா ராடோ வாட்சு ஷோரூம் தான் முன்னாடி இருக்குது. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறேன். பாருங்கள், இந்த மால் வந்துட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஸ்ரீலங்காவில் வந்துட்டு இதுதான் ஒரு ஃபஸ்ட்டு மால் நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய ஒரு மாலு வேறு எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரியல. நானும் ஸ்ரீலங்கா கம்ப்ளீட்டு சுற்றினேன். இந்த தான் ஒரு புதுசாக இருக்குது இந்த மாலு. இந்த மால் வந்துட்டு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம சிட்டி சென்டர் பஹ்ரைனில் பார்த்த மாதிரி இருக்குது இந்த மாலு. இங்கே நிறைய கடைகள்லாம் இருக்குது. மேக்ஸிமம் பிராண்டட் கடைகள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து விதவிதமான மரத்தில் செஞ்ச சிலைகள்லாம் நிறைய இருக்குது இந்த இடத்துல. அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே வந்துட்டு எலக்ட்ரானிக் ஷோரூமு, டாய்ஸு ஷோரூமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எலக்ட்ரானிக்ஸ் வந்துட்டு க்ளோஸ் டு my heart, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய வாழ்க்கையே வந்துட்டு புரட்டி போட்டதே எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் தான். அதனால் அந்த ஷோரூமெல்லாம் போய் பார்ப்போம். அங்கே என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல. நான் அந்த ஐட்டம்லாம் நான் காமிக்கிறேன், கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து ஒரு வாட்ச் ஷோரூமு. இங்கே பாருங்கள், விதவிதமான வாட்ச் இங்கே இருக்குது. சின்ன விலையிலேருந்து பெரிய விலை வரைக்கும் எல்லா விதமான விலையிலையும் இங்கே இருக்குது வாட்சு. நல்ல அழகான வாட்சுகளாக இருக்குது. இங்கே வந்துட்டு கோமா அப்ளையன்சஸ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குது இந்த மாலு உள்ள. இங்கே இருக்கிற எல்லா பிராண்டுமே வந்துட்டு எனக்கு ரொம்ப பரிச்சயப்பட்ட பிராண்டு தான். இந்த சிங்கர் ப்ராடக்டில் வந்துட்டு ஏசி, வாஷிங் மிஷின்லாம் நான் ஒரு ஆயிரக்கணக்கில் விற்றுருப்பேன். அதே மாதிரி அதோட சிங்கரோட ஸ்விங் மிஷினும் அதுவும் நிறைய நான் விற்றுருக்கிறேன். இங்கே வந்த பிறகு தான் தெரியுது ஸ்ரீலங்காவில் சிங்கரில் வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்ட்டு. அதே மாதிரி இங்கே உள்ள fridge, washing machine, kettle items இது எல்லாமே வந்துட்டு நமக்கு ரொம்ப க்ளோஸ் டு my ஹார்ட்டுங்க. ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டு, இது எங்கே உள்ள மேடு, இது எல்லாமே எனக்கு வந்துட்டு அத்துப்படியாக தெரியும். அது இங்கே வர sandwich maker, coffee maker with filter, without filter, அதே மாதிரி வந்துட்டு நான்ஸ்டிக்கு, ஹவுஸ்வேர் ஐட்டம்ஸு, இது எல்லாமே வந்துட்டு நான் ஒரு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த எலக்ட்ரானிக்ஸில். அதனால் இது எல்லாமே தெரியும். ஸ்டாண்டு ஃபேனு, டேபிள் ஃபேனு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு இதில் ஒரு ஸ்பீடு இருக்கா, ரெண்டு ஸ்பீடு இருக்கா, வாக்யூம் கிளீனரு, இது வந்துட்டு பேக்லெஸ்ஸு, வெட் அண்ட் ட்ரை எல்லாமே வந்துட்டு இங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸு, அதாவது இன்பில்டு குக்கர் இது. இது வந்து safety, non safety, semi safety எல்லாமே இந்த குக்கர் இங்கே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவன்ஸ் எல்லாம் induction microwave, microwaves, oven toaster அதெல்லாம் இந்த இடத்துல டிஸ்பிளே வச்சுருக்கிறாங்க. இங்கே அயன் பாக்ஸ்லாம் இங்கே இருக்குது. வெஜிடபிள் ஸ்டீம் குக்கரும் இங்கே இருக்குது. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. நான் சிலது கே கேள்விப்படாத பிராண்டெல்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி bowl mixer, juicer, rice cooker எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. நல்ல டிஸ்பிளேலாம் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராகவும் இதை மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து இந்தியன் பிராண்டு டைட்டன் வாட்ச் ஷோரூமும் அது பக்கத்துலேயே இருக்குது. நிறைய பிராண்டடு ஷோரூம் தாங்க இங்கே இருக்குது. இந்த மாலில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. ஏன்னா எந்த விதமான மாலுக்கு போனாலுமே அங்கே வந்துட்டு பிராண்டட் ஐட்டம் இருக்கும். அதோட ப்ரைஸும் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். இங்கே ரெவ்லான் காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்லாம் இங்கே இருக்குது.
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு இங்கே நிறைய டாய்ஸு சென்டர்லாம் இருக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கட்டணம் இருக்கும். ஆனால் உலகத்தில் எந்த விதமான மாலுக்கு போனாலும் இங்கே எல்லாமே அந்த மாதிரி சில்ட்ரன்ஸுக்கு ஒரு விளையாடுறதுக்கு இடமெல்லாம் இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது இங்கேயும். நான் அதெல்லாம் எதிர்பார்க்கல Colombo இது மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு ஃபேமிலியாக வர்றவங்களுக்கு, சில்ட்ரன்ஸோட வர்றவங்களுக்கு என்டர்டெயின் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு இடமாவும் இருக்குது.
மாலு ஃபுல்லாக உங்களை சுற்றி காமிச்சிருக்கிறேன். ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்கள்லாம் அந்த மாலுக்கு வந்தீங்கன்னா ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும். ஆனால் அந்த மாலில் சினிமா இல்லை. சில பஹ்ரைன்லாம் பார்த்தீங்கன்னா, இல்லை வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மாலில் சினிமா தியேட்டர் இருக்கும். இந்த மாலில் நான் சுற்றி பார்த்த வரைக்கும் சினிமா தியேட்டர் இல்லை. ஓகே நண்பர்களே, நான் வந்துட்டு இந்த மாலை சுற்றி காமிச்சிருக்கிறேன். இந்த ஏரியாவும் நல்ல அழகான ஒரு ஏரியாவாக இருக்குது. Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.